செட்டியார் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பதிவுல நாம என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா, சாலிய செட்டியார்கள் அப்படிங்கிறவங்க யாரு அப்படின்னு தெரிஞ்சுக்க போறோம். சாலியர் அல்லது சாலியா என்று அழைக்கப்படுபவர்கள் தமிழ்நாட்டுல நெசவு தொழில் செய்யக்கூடிய ஜாதிகள்ல இவங்களும் ஒருத்தவங்க. தமிழ்நாடு சாதி பட்டியல்ல பிற்படுத்தப்பட்டோர் பிரிவுல இவங்க வர்றாங்க. இவங்க கேரளா மற்றும் கர்நாடகா ஆகிய பகுதிகள்லையும் வசிச்சுட்டு வர்றாங்க. இவங்கள இன்னொரு பிரிவு பத்மசாலியர் என்ற பெயர்ல இருக்காங்க. பத்மசாலியர் தங்களை பத்ம பிராமின் அப்படின்னு சொல்றாங்க. தமிழக சாலியர் காஞ்சிபுரத்திலிருந்து இடம்பெயர்ந்து வந்தவங்க. அதுக்கு முன்னாடி ஆந்திராவிலிருந்து வந்ததா சொல்றாங்க. இஸ்லாமிய படையெடுப்பின் போது தெற்கில இடம்பெயர்ந்தவங்களா இருக்காங்க. இப்போ தெற்கில தஞ்சாவூர், திருச்சிராப்பள்ளி, திருவாரூர், காஞ்சிபுரம், நாகப்பட்டினம், அரியலூர், பெரம்பலூர், தர்மபுரி, திருநெல்வேலி, வடசேரி, ஈரோடு ஆகிய பகுதிகளில் வசிச்சுட்டு வர்றாங்க. பெரும்பாலும் நெசவு தொழிலை முதன்மையா இவங்க செஞ்சுட்டு இருந்தாலும் கூட தொழில் நசிவு காரணமாக பல்வேறு தொழில்களையும் இவங்க செஞ்சுட்டு வர்றாங்க. சிங்கள சாலியர் அப்படிங்கிறவங்க இலங்கையில இருக்கக்கூடிய சிங்களவர்களில் சாலியர் அப்படிங்கிற ஒரு சாதி இருக்காங்க. இவங்களோட முன்னோர்கள் தமிழகத்திலிருந்து வந்து இலங்கையில குடியேறிய சாலியர்களா இருந்திருக்காங்க. சிங்கள மொழியையே முதன் மொழியாக பேசக்கூடிய இவங்க சாலிய இனத்துக்குள்ள முழுமையாக உள்வாங்கப்பட்டு விட்ட தமிழர்கள் ஆவார்கள். இலங்கையிலே இருக்கக்கூடிய பேருவளை பகுதியை சேர்ந்த ஒரு முஸ்லிம் வர்க்கத்தினரின் உதவியினாலதான் இவங்க குடியேற்றம் நிகழ்ந்ததா சொல்றாங்க. கிபி நானூறு முதல் ஆயிரம் வரையுள்ள ஆண்டுகளிலே தமிழ்நாட்டுல வாழ்ந்திருந்த சிறந்த சிவனடியார்கள் சிலர் நாயன்மார்கள் அப்படின்னு போற்றப்படுறாங்க. அந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்கள்ல ஒருத்தர் நேச நாயனார். இவரு சாலிய இனத்தை சேர்ந்தவர் ஆவார். என்ன நண்பர்களே, இன்றைய பதிவு பயனுள்ளதாகவும் சுவாரஸ்யமானதாகவும் இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். இந்த பதிவை பத்தின உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. மேலும் இது போன்ற பயனுள்ள பல சுவாரஸ்யமான தகவல்களுக்கு தொடர்ந்து இணைஞ்சே இருங்க செட்டியார் தொலைக்காட்சியோட. மறுபடியும் இன்னொரு சுவாரஸ்யமான பதிவுல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது செந்தூரா. நன்றி நண்பர்களே.